வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு பாடலை பதிவு செய்கிறேன். இறை உணர்வும் அறநெறியும் என்ற தலைப்பிலே சிந்தித்த போது இக்கவி எனக்குள் எழுந்தது. அல்லும் பகலும் அருள் கூட்டும், ஆன்மீக சொல்லுக்கு உயிரூட்டும், இன்பத்தின் எல்லைக்கு இட்டுச் செல்லும், ஈகையே தொண்டாய் மலர்த்தி வைக்கும், ஈகையே தொண்டாய் மலர்த்தி வைக்கும், உண்மை பொருளை உறைய வைக்கும், ஓமையின் கனவாய் உள்ளியங்கும், எல்லாம் வல்ல தெய்வமது ஏற்றமும் மாற்றமும் ஏற்படுத்தும், ஐயப்பன் எனவே அருள் கூட்டும், ஓர் சக்தி நம்முள் இணைவாகும், ஓர்மை சீர்மை தந்தருளும், அவ்வையின் அறநெறி அகமாகும், அகுதே ஆனந்த தூய வெளியாகும். வாழ்க வளமுடன். அல்லும் பகலும் அருள் கூட்டும். குருவை பற்றி கொண்டு அகத்தவம் ஏற்று உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உடலில் உயிர் இயங்கும் மட்டும் என்று குரு கூறுகிறார். ஆன்மீக சொல்லுக்கு உயிரூட்டும். ஆன்மீகம், ஆன்மா இந்த உடலை நடத்துவது போக மிகுதிப்பட்டு தன்னுடைய மூலத்தை அறிவதற்கு பயணிப்பதுதான் ஆன்மீகம் என்பதாக, அந்த உயிரை உணர்வதாக பயணிக்க வேண்டும். இன்பத்தின் எல்லைக்கு இட்டுச் செல்லும். இறை இணைவு பெற்றால் பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ஆழ்மன தியானமாக நம்மை அழைத்துச் செல்வதாக இருக்கிறது. ஈகையே தொண்டாய் மலர்த்தி வைக்கும். எந்த அளவுக்கு அறநெறியில் நின்று வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்வு மலர்ச்சி பெறும்.
உண்மை பொருளை உறைய வைக்கும். இறைவன் உள் உணர்வாக இன்டியூஷனாக பெறுவதாக இருக்கிறது என்பதை கூறி, ஊமையின் கனவாய் உள்ளியங்கும், சொல்லி விளக்க முடியாது, அதை சுருதி நுட்பம் என்று நாம் விளக்க முடியாது, உணரத்தான் முடியும் என்பதை ஊமையின் கனவாய் உள் இயங்கும். ஊமைக்கு கனவு வந்தால் வெளிப்படுத்த முடியாது, உணர்ந்து அதை கொள்ள முடியும் என்பது எல்லாம் வல்ல தெய்வம். அது அனைத்துமாகியும் அனைத்து இயக்கங்களாகவும் இருப்பது அதுவேதான். ஏற்றமும் மாற்றமும் ஏற்படுத்தும். யாரெல்லாம் இறைவன்றி செல்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்றத்தையும் நல் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. ஐயப்பன் எனவே அருள் கூட்டும். ஐ அப்பன் ஐந்து புலன்களை கடந்து உயர்வை தருவதாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் ஓர் சக்தி நம்முள் இணைவாகும். பரம்பொருள் ஒன்றுதான் என்பதை நம்மை தாண்டி ஒரு சக்தி நம்மை இயக்கிக் கொண்டிருப்பதை நாம் உணர்வதாக அது இருக்கும். ஓர்மை சீர்மை தந்தருளும். ஓர்மையை சீர்மையாக்கும், இந்த உடலை ஆன்மீகத்துக்கு தகுதியாக்கும். ஔவையின் அறநெறி அனைத்தும் நமக்குள் வந்துவிடும், அகம் ஆகும். ஔவையின் அறநெறியே அகமாகும். அகுதே ஆனந்த தூய வெளியாகும். இறைவனை உணர்ந்தபோது அன்பு மலர்கிறது. அன்பால் அனைவரையும் அரவணைத்துச் செல்லவும் பண்பு நற்பண்பாக மாறும். அவ்வாறு மாறும்போது கருணை, தயை, தாட்சண்யம் என்று இவை அனைத்துமே இறைத்தன்மையை நம்முள் ஏற்படுத்திவிடும். அதுதான் தூயவெளி, அதுதான் வெட்டவெளி என்று நாம் உணர்வதாக அந்த இறை உணர்வு நமக்குள் வந்தபோது அறநெறியும் மலர்ந்து போகும். ஒரு மனிதனை மனிதனாக்குவதும் மனிதனை தெய்வீகமாக்குவதும் மனிதன் வேறு இறைவன் வேறு அல்ல. அந்த இறைவனே தன்மாற்ற சரித்திரமாகத்தான் வந்திருக்கிறான் என்பதை உணர்வதற்கு இறை உணர்வும் அறநெறியும் ஒரு மனிதன் பற்றி செல்ல வேண்டும் என்று குரு கூறும் அளவிலே இந்த கவி என்னுள் மலர்ந்தது. அனைவருக்கும் பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. இக்கவியை என்னுள் ஏற்படுத்திய குருநிலைக்கும் இறைநிலைக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.